அப்போ நம்ம என்ன செய்யலைன்னா சூட்சமம் அப்படின்ற ஒன்றை புரிஞ்சிக்கவே இல்லை. இருப்பது சுகம் எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னா நான் இருக்கிறேன் அப்படின்ற உணர்வே இல்லை. ஏழையாக இருக்கிறேன்னு ஒருத்தன் சொல்கிறான், முட்டாளாக இருக்கிறேன்னு ஒருத்தன் சொல்கிறான், படிக்காமல் இருக்கிறேன்னு ஒருத்தன் சொல்கிறான், ஜாதியில் மட்டமாக இருக்கிறேன்னு ஒருத்தன் சொல்கிறான், ஜாதியில் உயர்வாக இருக்கிறேன்னு ஒருத்தன் சொல்கிறான், வசதியாக இருக்கிறேன்னு ஒருத்தன் சொல்கிறான், ஏழையாக இருக்கிறான்னு ஒருத்தன் சொல்கிறான். இருக்கிறேன்றதை மட்டும் வந்துட்டான். அடிப்படை என்ன? இத்தனை எதனால? இல்லைன்னா நீ இல்லைன்னா
ஒண்ணுமே.
ஒண்ணுமே இல்லாத கதையெல்லாம் பெருசுன்னு எடுத்து வச்சுங்கிற, இருக்கிறதே பெரிய விஷயன்றதை மட்டும் மறந்துட்டுக்கிறேன். என்ன ஆச்சரியம் பாருங்களேன். இருக்கிறீங்களே, அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? இருக்கிறது பெரிய விஷயமா இல்லையா?
பூமியில பொழப்பு வாழ
இருக்கிறோமே, நான் இருக்கிறேனே, என் இதயம் துடிச்சுன்னு ஒரு நன்றி ஒரு முறை நினைச்சோம், ஏ என் இதயம் துடி வச்சுன்னுக்கிறான் யாரோ ஒருத்தன், எவன்டா அவன், எங்கடா பூச்சி அமைக்கினுக்கிற, எப்படிரா கேட்டியா நீ? உனக்கு கடவுள் தேவையா? உனக்கு உண்மையிலேயே நீ கடவுள் தேடுறியா நாயே? சத்தியமா சொல்லு, உனக்கு கடவுள் தேவைப்பட்டுச்சா? தேவைப்பட்டுச்சு. பொய் சொல்ற, எல்லாம் தியானம் பண்றாங்க நீயும் பண்ற, எல்லாம் சாமி கும்பிட்ற நீயும் கும்பிடுற, எல்லாம் கோயிலுக்கு போற நீயும் கோயிலுக்கு போற, எல்லாம் உருள்ற நீயும் உருள்ற, எல்லாம் ஒரு மத சடங்கு செய்யற நீயும் என்ன செய்யற? நன்றியோட கடவுள் பார்த்தியா நீ? என்ன படைச்சது எதுன்னு எப்பனா கேட்டியா? ஏன்டா என்ன படைச்சேன்னு கேட்டியா நீ அவனை? இப்படி கேட்கிற போய் படிச்ச என்ன ஏன்டா பச்சை ஏழையா பச்சை, என்ன ஏன்டா பொம்பளையா பச்சை, என்ன ஏன்டா ஆம்பளையா பச்சை, என்ன ஏன்டா புருஷனா பச்சை, என்ன ஏன்டா பொண்டாட்டியா பச்சை, என்ன ஏன்டா அடிமையா பச்சைன்னு கேட்கிறியே, ஏன்டா படைச்சேன்னு கேட்கல நீ, ஏன்டா இப்படி படைச்சேன்னு தான் கேட்கிற. என்ன கேட்கல, என்ன கேட்கல நீ போய் அங்க கடவுள்கிட்ட படைச்சேன்னு கேட்கல, இப்படி ஏன் படைச்சேன்னு கேட்கிற. பாரு, உனக்கு என்ன புரியவே இல்லை கட்சி வரைக்கும். நீ பதில்களால் நிரம்பி என்ன ஆயிட்டுக்கிற? என்கிட்ட ஏன்டா வந்த? முதல்ல யாரோ ஒருத்தன் வந்தான், எதுக்கு வந்த என்கிட்ட? வந்துட்டான். அதை வந்த உடனே இங்க இங்க இருக்கிறதெல்லாம் பார்த்த உடனே எதை வந்துட்டான்? நான் வந்தான் பத்தியா, எதுக்கு வந்தானோ அதை வந்துட்டான்யா.
அந்த நோக்கம் போய் வேலை
வந்தது எதுக்கு இங்க? இவர் யாரை என்னென்ன பண்ணுகிறாரு, அதுக்கா? இவர் எவ்வளோ குடிக்கிறாரு, எவனா கூட பேசிக்கிறாரு, இவர் யாரை எவ்வளோ சம்பாதிக்கிறாரு, இவர் இடம் எவ்வளோ வாங்கினுக்கிறாரு, அதுக்கா வந்தா? வரும்போது எதுக்கு வந்த?
ஏதோ எதிர்பார்ப்போட வந்தாங்க, ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு.
கடவுள்
அதுவே சரியா இருந்ததான்னு கேட்குறேன். அது உனக்கு கிடைக்கலையா என்ன? ஒரு ஹோட்டலுக்கு ஏன் போனேன்? பசி எடுத்ததுனால சாப்பிடணுன்னு அப்படி போனியா? எல்லாம் போகிறாங்கன்னு போனியா? பல விதம் இருக்குது. இந்த ஹோட்டல் நல்ல ஹோட்டலுன்னு உடனே போனேன், இதை ருசி பார்த்து பார்க்கலான்றதுக்காக போனேன், இப்படி போய் பண்ணி பார்க்கலான்றதுக்காக போனேன். சில பேர் மட்டும்தான் பசிக்கு. ஒரு ஹோட்டல் தான் போனவங்க ஒரு ஒருத்தர் நோக்கமும் வேற வேறவா இருந்தது.
தாகம் உள்ளவன் தான் தண்ணியை குடிக்கிறவன், தாகம் இல்லாதவனுக்கு எல்லாம் இல்லை. பாரு, நான் அதிசயமாக பார்ப்பேன், உனக்கு ஏன் இந்த அடிப்படை கேள்வி இல்லை? அதான் என்னுடைய பதில். என்னுடைய கேள்வி அப்படி தான் இருக்கும். ஒருத்தரை பார்த்தவொடனே அடிப்படை கேள்வி ஏன் உனக்கு இல்லை? எனக்கு தெரியும், நீ என்னை பண்ணும்போதெல்லாம் என்னை பார்த்து உன்னை அவமானப்படுறது எனக்கு தெரியும், என்னை உனக்கு பிடிக்கல தெரியும், என்னை பிடிக்காது அதுவும் கூட எனக்கு தெரியும். ஏன் ஒழுக்கத்தை ஏன் நீ கவனிக்கிற? அதுவா உன் நோக்கம். உன் பிரச்சனை என்ன?
உன்னோட தேவை என்ன?
உன் தேவை என்ன? உன் தேவைக்கு தீக்கிறேன்னு பாரு.